வணக்கம் பாலமுருகன். தேரை இழுத்து தெருவில் விடுறது அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம ஊர்ல இருக்கு. இந்த சைமன் செபஸ்டியை நம்பி எவன் எவன்லாம் பின்னாடி போனானோ அவனுடைய வாழ்வெல்லாம் நடு தெருவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம். இப்போ அவனை கொஞ்சம் நஞ்சமும் இந்த பூமியில உயிர் வாழ விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு ஒரு கோமாளி கூத்து பண்ணான் பார்த்தீங்களா, பனைமரம் ஏறுறேன் அந்த இதை ஏறுறேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து மிக கொடூரமான போராட்டங்கள் எல்லாத்தையும் அறிவிக்க போறானா. அதுல கடைசி போராட்டம் தீக்குளிக்கக்கூடிய போராட்டத்தை அறிவிக்க போறானா. எப்படி இருக்கு கதை? அரசியல்ல எத்தனையோ வகையான ஜோக்கர்களை ஃபுல்லா நாம பார்த்திருப்போம். ஆனா இந்த அளவுக்கு ஒரு ஒன்னா நம்பர் சோத்தால் அடிச்ச ஒரு மலுமட்ட ஜோக்கரை எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இருக்கக்கூடிய அரசியல் படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த தத்துவங்களையும் கொள்கைகளையும் எந்த அளவுக்கு கேடுகட்டத்தனமா கோமாளித்தனமா ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கக்கூடிய ஒன்னா நம்பர் தெருப்பொறுக்கி இந்த சைமன் செபஸ்டி தான். நன்றாக நாம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் பிரபாகரனை கையில் எடுத்துக்கொண்டு வந்து இங்க தமிழ் மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய அந்த அடையாள அரசியலுக்கு பார்த்தீங்களா, பெரிய அளவுக்கு தூக்கு தூக்குன்னு தூக்கிட்டு கடைசியில புரோட்டா அடிக்கக்கூடிய அளவுக்கு கீழே இறக்கு இறக்குன்னு இறக்கி அந்த பிரபாகரன் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆளுமையை எவ்வளவுக்கு எவ்வளவு கேடுகட்டத்தனமா மலினப்படுத்தினா அப்படிங்கிறது ஊரு உலகத்துக்கே தெரியும். இதுல கொஞ்சமும் சிந்திப்பதற்கு மறுக்கக்கூடிய, சிந்திப்பதற்கு லாய்க்கு இல்லாத கேடுகட்ட மட முண்டங்களுக்கு பார்த்தீங்களா, இந்த கடைசியா இந்த மனித பிண்டங்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அற்று போன மனித பிண்டங்கள் தான் இவனுக்கு பின்னாடி நின்றுட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஜாலரா போடுறது. இப்போ தமிழ்நாடு, இந்தியாவுல தமிழ்நாடு அப்படிங்கிற வளர்ச்சி கண்டிருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சி விகிதம் நம்ம சொன்னா அவங்களுக்கு சைடுல முன்னாடி பின்னாடி எல்லாம் குத்துங்கிறது அப்படி தெரியும், நவ துவாரத்திலேயே குத்துங்கிறது தெரியும். ஆனா இந்த பார்ப்பன கும்பலுக்கு பாத்தீங்கல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு எடுத்திருக்கக்கூடிய பொருளாதார சர்வேயிலேயே இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு. 11% பக்கம் பொருளாதார வளர்ச்சியில வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய அளவுக்கு இருக்குங்கிறத நமது திராவிட மாடல் முதலமைச்சர் நிரூபிச்சு காட்டினார். அப்போ கல்வியிலும் மனித வளத்திலையும் முன்னேறி இருக்கக்கூடிய முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும் போது இந்த மனித வளம் அப்படிங்கிறது சும்மா போற போக்குல நேத்திக்கு உண்டானது கிடையாது. நீதி கட்சி இங்க 100 ஆண்டுகளாக விதைத்த விதையின் விளைவாக இன்றைக்கு மாபெரும் அறுவடையை நாம அந்த சாதிச்சிருக்கோம். அண்ணா அவர்கள்ட்ட கேட்டாங்க, நீங்கள் எப்படி கட்சி ஆரம்பித்த 10 ஆண்டுகளில் எப்படி கவர்மெண்ட்டை பிடிச்சீங்க அப்படின்னு கேட்கும் போது, நான் ஏதோ அண்ணாதுரை வந்துகிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தவுடன் 10 ஆண்டுகளுக்குள் நான் ஆட்சியை பிடித்து விட்டேன் அப்படிங்கிறதுல முட்டாள்தனமான வாதம். எனது பாட்டன் இங்கே நீதி கட்சியை வைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக வந்திருக்கக்கூடிய ஆட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா அற்புதமாக அந்த வடிவமைப்பை சொன்னார். அதே போலதான் நீதி கட்சியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு திராவிட மாடல் அப்படிங்கிற மிகப்பெரிய அற்புதமான கவர்மெண்ட்டை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது முதலமைச்சர் ஒவ்வொரு நாளும் இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டிருக்கும் போது இங்க அடிமடியில அறுத்து கட்டின மாதிரி இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு இதை எப்படியாவது கொச்சைப்படுத்தி விட வேண்டும். விட்டா இது மேல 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 போய்கிட்டே இருக்கும். இதை எப்படியாவது இங்க இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், பழமையை தெரியாத இப்ப இருக்கக்கூடிய 2K kids இருக்கு பாத்தீங்கல்ல, அவங்க கிட்ட இதை சுத்தமா கொச்சைப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் ஒரு தெரு பொறுக்கி நாலாம் தர தெரு பொறுக்கி இருக்கா பாத்தீங்களா, இந்த சைமன் செபஸ்டி மாதிரி கேடுகிட்ட தெரு பொறுக்கி, சோறையே தின்னாத தெரு பொறுக்கி, அந்த பொறுக்கியை விட்டு ஒவ்வொரு நாளும் இங்க இருக்கக்கூடிய வளர்ச்சியை பின்னோக்கி இழுத்து கொண்டுட்டு போவது அப்படிங்கிறத கங்கணம் கட்டிக்கிட்டு பிளானாவே இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கான். இவன் நேத்து பனைமரம் ஏறினானா அந்த பனைமரம் ஏறின விதம் எப்படி இருக்குங்கிறது ஊரே நாடே பார்த்து காரி முகரையில துப்புச்சு. ஏண்டா கேடு கட்ட பொறுக்கி பயலே, இப்படித்தான் பனைமரம் ஏறுவாங்களாடா? நானே பனைமரம் ஏறுவேன், ஏறி நான் காட்டுறேன் பாக்குறேன் வச்சு சொல்லிவிட்டு ஒரு பனை மரத்துல ஏறி ஒரு பனை ஏரியுடைய வழி என்னன்னு தெரியுமா? பனை ஏரியுடைய வழி எவ்வளவு மோசமானது தெரியுமா? அந்த பனை ஏரி எப்படி ஏறுறான், எப்படி இறங்குறான், அவன் நெஞ்சில எவ்வளவு காயம் உண்டாகும், எவ்வளவு துயரத்தோட அவன் வாழ்வையை வந்து அந்த பனை மரத்துல ஏறி இறங்கி வர்றாங்கிறதுக்கு அந்த பனை ஏரி இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம் அந்த மரத்துல அந்த கத்தி மாதிரி இருக்கக்கூடிய கீற்று மேல ஏறி இறங்குறது. இவன் என்னடான்னா நல்லா மட்டை மரத்தை பிடிச்சி ஒரு மூட்டுக்கான குட்டை மரத்தை பிடிச்சி எல்லாம் சைடுல ஃபுல்லா ஏணிப்படி வச்சு அதுல சொகுசு கூந்தலா ஏறி அங்க உட்காந்துக்கிட்டு கீழே இறங்கி கல்லு குடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னா இவனை மாதிரி ஒரு குடிகார பொறுக்கியை எங்கேயாவது பார்க்க முடியுமா? அதுவும் கனகராஜ் அவர்கள் கேட்டார் சிபிஎம்ல, ஏண்டா எங்களுடைய வாழ்வாதார பானம், வாழ்வாதார பானம் எங்களது உணவு, கல்வி எங்களது உணவுன்னு சொல்லியே 3 வேளையும் அதை குடிச்சிட்டு இருப்பியாடா? 3 வேளையும் அதை முதல்ல குடிக்க முடியுமா? ஏண்டா பொறுக்கி தரத்துக்கு ஒரு அளவு வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவன் சொல்றான், எங்க அப்பா மனையேறி, அதனால நான் மனையேற போறேன். இதே கேள்வியை அங்க இருக்கக்கூடிய கேரளால இருக்கக்கூடிய மாண்புமிகு பினராயி அவர்கள்ட்ட கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வெட்கப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, எனது தகப்பனார் பனையேறுகிறவர் தான், ஆனால் மகன் என்னவாக இருக்கிறார் அதுதான் முக்கியம். நான் பொது உடைமை கட்சியில இந்த மக்களுக்காக இந்த சமூகத்துக்காக பாடுபட்டு இன்றைக்கு எந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு வளர்ச்சி என்பது ஒரு பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தொழிலின் அடிப்படையில நிறுவப்படக்கூடாது. அது அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கணுங்கிற பொது உடைமை சித்தாந்தத்தின் வழியாக இன்னைக்கு அவர் தன்னை நிரூபிச்சிருக்கிறார். இந்த பொறுக்கி என்ன சொல்றான்னா, வளர்ச்சி அடைந்து போகக்கூடிய குறியீடுல இருக்கக்கூடிய நம்ம மக்களை வந்துகிட்டு பின்னோக்கி இழுத்து கொண்டு வந்து குலத்தொழிலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோட்பாடுகளுக்கு கொண்டுட்டு வந்து நிப்பாட்டிட்டு
கல்லூரிக்கு படிக்க போகும்போது கல் குடிச்சு தான் போவோம். எங்க அண்ணன் வந்திருக்குமே, அங்கிட்டு இருக்காரா? இந்த மாதிரி உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல கல் கடை வச்சு பார்த்திருக்கியா? எங்களுக்காக தான் கல் கடை. எங்க பெரிய வச்சுட்டு உட்காந்து போகும்போது குடிச்சு போவோம், வரும்போது குடிச்சிட்டு போவோம். வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போறது இல்லை. கபடி விளையாடுறது, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறது, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது.
அவர் பேசுவார் ப்ரோ, நமக்கு செட் ஆகுமா அது?
அவரோட தகுதிக்கு என்கரேஜ் பண்ணணும் பிள்ளைங்களை. நல்லா படிங்கப்பா, இப்படி செய்யுங்கப்பா, அப்படி செய்யுங்க. கள்ளு குடிச்சிட்டு போறான், தம் அடிச்சுட்டு போறான்னு சொன்னா இவர் அப்படி செய்திருந்தா மற்றவங்களாம் இப்படி செய்தானா? இவர் தாசியா போயிட்டாருந்தா மற்றவங்களாம் தாசியா போயிடணும்னு அர்த்தம் கிடையாது. இல்ல, இவன் அரசியல்வாதின்னு சொன்னா மக்களை திருத்தணும். இவன் இப்படிலாம் பண்ணின்னு சொன்னா இவன் அரசியல்வாதியே கிடையாது.
அதாவது நம்ம ஒரு செய்கிற செயல் வந்து மற்றவங்களுக்கு நல்லதா இருக்கணும். அதை அவங்களுக்கு கெடுக்கிற மாதிரி எந்த செயல் செஞ்சாலும் யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். இந்த செயல் வந்து தப்பானது, முறைகேடானது, மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு உண்டாகக்கூடிய ஒரு செயல்.
இல்லை, ஏற்றக்கூடாது தான் ப்ரோ. கள்ளு குடிச்சிட்டு காலேஜ் போனால் அது என்ன கதை? எப்படி குடிச்சு போயிட்டு அடுத்து என்ன பிரச்சனை பண்ணிட்டு அப்படி கள்ளு குடிச்சு பிரச்சனை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பான விஷயம்.
பொது மேடையில் இதை குடிக்கணும் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முன்னுதாரணம் இருக்குது.
ஆடியும் மாடியும் வந்துகிட்டு அடுத்து மேய்ச்சல் இருக்கக்கூடியது எனது உரிமை, எனது ஆடு மாடு மேய்ப்பது எனக்கு உரிமைன்னு சொன்னானா யாரை கூட்டிக் கொண்டு வந்து ஆடையும் மாடையும் மேய்க்கப் போகிறான் என்பதுதான் முக்கியம். இவனும் இவன் பொண்டாட்டியும் இவன் புள்ள குட்டியும் கூட்டிட்டு வந்து ஆடு மாடு மேய்க்க விட போறானா? நேத்துக்கு இவன் இப்ப கட்டி வச்சிருக்க படிக்கட்டு கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த பனைமரத்துல ஏறினால இவன் பொண்டாட்டியை விட்டு ஏற விட்டானா, இல்ல மவனை விட்டு ஏற விட்டானா? அப்போ இவன் காட்டக்கூடிய இந்த கேடுகெட்ட பொறுக்கித்தனம் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம மக்களுக்கும் காட்டணுமா? அதைத்தானே இவன் காட்ட வர்றான். அப்ப இவன் காட்டக்கூடிய அனைத்து விஷயம் வளர்ந்து வரக்கூடிய சமூகத்தை சீரழிவு பாதைக்கு கொண்டுட்டு போறதுக்கான அனைத்து விஷயத்தையும் இவன் கொண்டுட்டு வந்து விடுறது மட்டும் இல்லாம சிறைக்கு போற மிகப்பெரிய சிறை பறவை மாதிரி இந்த பொறுக்கி ஒவ்வொரு நாளும் பெரிய அளவுக்கு கூவிக்கிட்டு இருக்கிறான். ஏண்டா கேடுகிட்ட பொறுக்கியே, என் மேல வந்துகிட்டு 100 கேஸ் இருக்கு, 200 கேஸ் இருக்கு, நீ சிறைக்கு போக அஞ்சாத சிங்கம் தானே நீ. சிறைக்கு போயிட்டா நிம்மதியா வாழ்வ, என்னை கிள்ளி புட்டான் புள்ளி புட்டான்னு சொல்லி நீ கிண்டலும் கேலி பண்றல. எந்த வழக்குக்காவது தந்தை பெரியார் அவர் வந்துட்டு ஜாமீன் போட்டிருக்காருடா பொறுக்கி பையனே. பெரியாரை கையில் எடுத்துக்கொண்டு வந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு கட்டம் கட்டி விடலாம், தமிழ்நாட்டில் பெரியாரை அப்புறப்படுத்தி விடலாம் அப்படிங்கிற மனப்பால் குடிச்சுக்கிட்டு பெரியாரை வந்து தூற்றுவதின் மூலமாக, அவதூறு பேசுவதின் மூலமாக நீ எடுத்துட்டு நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நடிப்பு நாடகத்தில் தந்தை பெரியார் நீதிமன்றத்தில் அரிமா மாதிரி முழங்கினார். என்ன சொன்னார்னா, உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்தவாறு உங்கள் தண்டனைகளை வாரி வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் சொன்ன தந்தை பெரியார் ஒரு பொழுதும் ஜாமீன் மனு போட்டதே கிடையாது. அவர் உள்ள போயிட்டாருன்னா நீதிமன்றம் பார்த்துதான் அவரை வெளியில விடுமே தவிர என்னை வெளியில விடுங்கன்னு மன்னிப்பு கடிதம் கேட்ட வரலாறு கிடையவே கிடையாது. ஏண்டா பொறுக்கி, வாய்தாவுக்கு வந்து அட்டன் பண்றதுக்கு யோக்கியதை இல்லாத பொறுக்கி பையல நீ ஒரு சிறை பிறவியாடா நீ. உன்னுடைய கேஸ் வந்து நாரி நசம் குழஞ்சு போய் மந்தி சிரிச்சு போயிருக்கு. ஒரு பெண்ணை நீ சீரழிச்சு விட்டேன்னு சொல்லிட்டு அந்த கேஸுக்கு எத்தனை வகை வகையான வாய்தா வாங்கிட்டு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் உட்காந்துட்டு ஊழையிட்டு ஒப்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய நீ சொல்ற அங்க ஜெயில போய் உட்காந்து இவர் பெரிய நெல்சன் மண்டேலா, இவரு உள்ள போய் உட்காந்துட்டு 30 வருஷம் இது வரைக்கும் சிறையிலேயே இருந்திருக்கிறாரு, 31வது வருஷம் தான் போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் போராட்டம் நடத்த சொல்லி இந்த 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 கூந்தலை கொழுந்து வெளியில விட்டுருக்காங்க. இவன் சொல்றாயா, அடிக்கிறாயா, அளக்குறாயா, சிறையில உட்காந்தானா உட்காந்து படிக்க ஆரம்பிச்சானா படிச்சுக்கிட்டே கிடப்பானா, மண்டை முழுக்க நிரப்பிடுவானா. உன் மண்டை முழுக்க என்ன இருக்கு தெரியுமா? சாணி தான் இருக்கு. சாணியை தின்னக்கூடிய சாணி கிட்ட பையல நீ உன் மண்டை முழுக்க படிச்சு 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 அவ்வளவு அறிவையும் ஏத்தி அப்படியே பேப்பர்ல சைட்ல ஒரு எழுது கோல் இருக்குமா, கோல், அந்த கோலை எடுத்து ஒரு வாரத்தில் எழுத ஆரம்பிச்சிருவாராம். சிறையில் இருக்கக்கூடிய அந்த கண்காணிப்பாளர் வந்து கேட்பாராம், ஏன்பா நீங்க வந்து இப்படி எழுதி படிச்சு படிச்சு எழுதி தள்ளிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு குறைந்தபட்சம் கூட உங்களுக்கு ஓய்வு இல்லையா? பொழுதனைக்கு உங்க கரண்ட் உங்க மேலேயே எரிஞ்சுக்கிட்டு இருக்கே, கொஞ்ச நேரமாவது நாங்க லைட்டை ஆஃப் பண்ணலாமா? ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க படிச்சு புலியா இருக்கீங்களே, ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அங்க இருக்கக்கூடிய ஜெயில்காரர் வந்து இந்த கூந்தல்கிட்ட கேட்பாராம். இவர் உடனே சொல்லுவாராம், இல்ல இல்ல எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை நான் பயன்படுத்திக்குவேன், எனக்கு சிறை அந்த அளவுக்கு ஒரு பெத்த தாய் கூட வந்து பார்க்க மாட்டாங்களாம், அந்த அளவுக்கு சிறையில வந்து இருந்து இவர் வந்துட்டு வருவாராம். ஏண்டா இது வரைக்கும் நீ சிறையில் இருந்துல எத்தனை புத்தகம்டா அங்க நீ எழுதி கொண்டு வந்து வெளியில இருந்து விட்டுருக்க, அந்த சிறையில நீ எழுதி கொண்டு வந்து விட்டதின் விளைவாக இங்க எத்தனை சமூக புரட்சியும் எத்தனை சமூக மாற்றமும் உண்டாயிருக்கு. வாட்ஸ்அப்ல ஒழுங்கா ஒரு அறிக்கை எழுதுவதற்கு யோக்கியதை எத்த ஒரு முண்டா நீ, உன் பின்னாடி இந்த கறிக்கிஞ்சி உட்காந்து தப்பு தப்பா வந்து அறிக்கை எழுதி கொடுத்து அதுல ரப்பர் ஸ்டாம்பை ஒட்டி கையெழுத்து போட்டுட்டு இருக்கக்கூடிய கேடு கட்ட ரெண்டாம் கட்ட முண்டா நீ. அப்படியே சிறை பறவை, சிறை பறவைன்னா இங்க தமிழ்நாட்டுல தந்தை பெரியார் ஒருத்தர் தான்டா. நீ ஜெயிலுக்கு போயிட்டு ஒப்பரி இந்த சாட்டை மாமா பையன் கொட்டை அழுகிருச்சுன்னு சொல்லிட்டு வந்து அழுதான் பார்த்தேன்ல. நீங்க எல்லாம் வந்துகிட்டு ஜாமீன் மனு வெளியில வந்தா நான் திமுக பத்தி உதயநிதியை பத்தி பேச மாட்டேன்னு எழுதி கொடுத்து தானே வந்தான். எத்தனை வழக்குல போய் உட்காந்துக்கிட்டு மனு போட்டுக்கிட்டு நான் எழுதி இந்த மாதிரி தப்பு தப்பா பேச மாட்டேன்னு வந்தீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் வெக்கம் மான ரோசம் குறைந்தபட்ச அறம் என்பது சுத்தமாவே உங்களுக்கு இல்லை. இதுல தீக்குளிக்கும் போராட்டம் நடத்த போறேன்னு சொன்னா அந்த போராட்டத்தை, ஏன்னா அந்த போராட்டத்தை இவ முன்னாடியே அறிவிச்சிட்டா நிறைய பேர் சீமான நினைச்சு தீக்குளிச்சு செத்து போயிட்டாங்களா. தீக்குளிப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மாண்பு இங்க இருக்கு. முத்துக்குமரனை வந்துகிட்டு எந்த அளவுக்கு நீ கிண்டலும் கேள்வி பண்ற? ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு முத்துக்குமரன் அப்படிங்கிறவர் வந்துகிட்டு தமிழ் தேசியத்தின் மீது இருக்கக்கூடிய உண்மையான அன்பு, மாறா காதல், எவ்வளவு தூரம் உளப்பூர்வமாக இருந்த ஒரு ஆளை எவ்வளவு தூரம் நீ இப்ப இங்க வந்து தெருவில் எடுத்துட்டு வந்து கிண்டலும் கேலியும் கொச்சைப்படுத்தி தீக்குளிக்கக்கூடிய ஒரு விஷயத்த பண்றேன்னா இங்க வந்து பண்ண போறாங்கன்னு சொன்னா இவன் அறிவிச்சிட்டானா இங்க நிறைய பேர் செத்து போயிடுவாங்களாம். அந்த அளவுக்கு உன்னைய ஒரு நாய் சீந்துதாடா இங்க தமிழ்நாட்டுல. உன்னைய எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு முதல்ல பாடுறா கண்ணை திறந்து. தமிழ்நாட்டுடைய கடைசி ஜோக்கர்ரா நீ, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெரு பணியிலேயே கடைசி பணிடா நீ. எல்லா பணியும் குறைந்தபட்சம் பழைய சோத்தையா தின்னும். அந்த பழைய சோத்தை தின்னு செரிமானமாகி வெளியில பின்னாடி விட்டு இருக்கக்கூடிய கழுவி தின்னக்கூடிய ஒரு பண்ணி தான்டா நீ. நீ என்னடா நான் இங்க வந்துட்டு மிகப்பெரிய தலைவர்களை பேசுவதன் மூலமாக நாமும் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு நம்ம வந்து உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற கேடுகெட்ட மமதை இருக்கு தெரியுமா? அந்த மமதை ஒரு பொழுதும் தமிழ்நாட்டுல வெல்லாது, செல்லாது. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழ்நாடு இங்க குறைந்தபட்சம் அறிவை கொண்டு யோசிக்கக்கூடிய காலமாக மாறி கடந்த ஒரு நூற்றாண்டாக மாறிவிட்டது. உன்னைய மாதிரி ஏப்பையும் சோப்பையும் சேப்பையும் இருக்கான் பத்தியில, அந்த மாதிரி கேடு கெட்ட நாளாந்திர பொறுக்கி வந்துட்டு நான் திராவிடத்தை வீழ்த்தி விடுவேன், திமுகவை வீழ்த்தி விடுவேன், நான் இங்க மிகப்பெரிய தமிழ் தேசியத்தை கட்டமைத்து விடுவேன், புலியை அறுத்து விடுவேன், நட்டமாக நிறுத்தி விடுவேன் சொன்னேன்னு வச்சுக்கேன், உன் மூஞ்சில இங்க நேற்றுக்கு பிறந்திருக்கக்கூடிய சின்ன குழந்தை இருக்கு தெரியுமா, அந்த குழந்தையை கொண்டு வந்து நிப்பாட்டி உன் மூஞ்சில மூத்திரம் அடிக்க விட்டுருவாங்க நம்மளுடைய ஆட்கள். நீ என்னடா இங்கே வந்துகிட்டு இருக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து கொக்கரிச்சுக்கிட்டு இருக்க. இந்த கொக்கரிப்பை கவனிக்காமல் விட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நீ இருப்பதிலேயே ஒரு கேடுகெட்ட அவமானத்துக்கு பிறந்திருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட பூச்சி நீ, விஷப்பூச்சி நீ. உன்னை தொடுவதின் மூலமாக, உன்னை எதிர்ப்பதின் மூலமாக உனக்கு ஒரு அடையாள அரசியலை கொடுத்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இங்க இருக்கக்கூடிய மாபெரும், இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சராகட்டும் யாராக இருந்தாலும் உன்னை புறக்கணிக்கிறாங்க. இது கூட தெரியாத பொக்கா பையன் நீ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசிட்டு இருக்கக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கி தான் இந்த சைமன் செபஸ்டி.
ஆரம்பிக்கலாங்களா?